வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான இறையியல் கேள்விக்குள்ள போக போறோம். நீங்க அனுப்பி வச்சிருந்த அந்த ஆய்வு ஆவணத்தோட மையமே இதுதான். ஒருத்தர் கிறிஸ்துவ நம்பிக்கைக்காக தன்னோட உயிரையே தியாகம் செய்யறாருன்னு வச்சுக்கலாம். அப்படி செஞ்ச பிறகும் அவர் கிறிஸ்துவின் மணவாட்டிங்கிற அந்த உயர்ந்த நிலையை அடையாம இருக்க முடியுமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இதுக்கு நேரடியா ஆமா இல்ல இல்லன்னு பதில் சொல்லிட முடியாது.
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே. இந்த ஆவணம் பைபிளோட திருவெளிப்பாடு புத்தகத்தை அடிப்படையா வச்சு ரெண்டு வெவ்வேறு கோணங்களை நமக்கு காட்டுது.
கரெக்ட். ஒரு தியாக சாட்சியா மரிக்கிறது மட்டுமே போதுமா, இல்ல அதுலயும் ஏதாவது படிநிலைகள் இருக்கா?
சரியா சொன்னீங்க. இந்த ரெண்டு வாதங்களையும் அலசி ஆராய்ந்து உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வையை கொடுக்கறதா நம்ம நோக்கம்.
ஆமா. ஆனா இந்த விவாதத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில அடிப்படையான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
இந்த ஆய்வின்படி உயிர்த்தெழுதலுக்கு பிறகு கிடைக்கிற வெள்ளை உடைங்கிறது நம்ம பெறப்போற அழியாத ஆவிக்குரிய சரீரத்தை குறிக்குது. அது ஒரு சிம்பிள்.
ஓகே, அதாவது அது நிஜமான உடை இல்ல, ஒரு ஆவிக்குரிய நிலையை குறிக்குது.
மிக சரியா. அதோட இந்த முழு விவாதமுமே விசுவாசத்துக்காக தியாகிகளா மரிச்சு முதல் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெறவங்கள பத்தி மட்டும்தான் பேசுது, மத்தவங்கள பத்தி இல்ல.
சரி, அப்போ விஷயத்துக்குள்ள போலாம். முதல் கண்ணோட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது ஒருத்தர் தியாகியா மரிக்கிறது மட்டுமே அவரை மணவாட்டியா ஆக்கிடாதுங்கிற வாதம்.
ஆமா.
இது கேட்கவே கொஞ்சம், எப்படி சொல்றது, அதிர்ச்சியா இருக்கு. உயிரே கொடுத்த பிறகும் ஒரு பாகுபாடா?
ஆமா, இதுதான் முதல் பார்வை. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ படி தியாக சாட்சிகள் எல்லாரும் கண்டிப்பா ஆட்டுக்குட்டியானவரோட திருமண விருந்துக்கு அழைக்கப்படுறாங்க. அதுல சந்தேகமே இல்ல.
சரி.
ஆனா அவங்க எல்லாரும் மணவாட்டி கிடையாது. இதுல நிறைய பேர் வெறும் விருந்தினர்கள் மட்டும்தான்.
ஓ, கல்யாணத்துக்கு வர்ற எல்லாரும் மணப்பெண் ஆகிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி சொல்றீங்க.
அதேதான். விருந்தினர்களுக்கும் மணவாட்டிக்கும் வித்தியாசம் இருக்கு.
இதுக்கு என்ன ஆதாரத்தை இந்த ஆய்வு காட்டுது?
இதுக்கு முக்கிய ஆதாரமா திருவெளிப்பாடு 7ஆம் அதிகாரத்துல வர்ற எண்ணிக்கையில் அடங்காத பெரும் திரளான கூட்டத்தை சுட்டி காட்டுறாங்க.
ஆமா, அந்த கூட்டம் பத்தி சொல்லப்பட்டிருக்கு.
இவங்க பெரிய உபத்திரவத்திலேந்து வந்தவங்க, ஆட்டுக்குட்டியானவரோட ரத்தத்துல தங்களோட அங்கிகளை தோய்த்து வெளுத்தவங்க. சுருக்கமா சொன்னா இவங்க தியாக சாட்சிகள் தான்.
ஆனா
ஆனா இந்த முதல் பார்வையின்படி இவங்க மணவாட்டி கிடையாது. இவங்க திருமண விருந்துல கலந்துக்க வந்த விருந்தினர்கள் தான்.
இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இந்த வேறுபாட்டை உறுதிப்படுத்த அவங்க உடுத்துற ஆடைகள்ல இருக்கிற வித்தியாசத்தை இந்த ஆவணம் சுட்டி காட்டுது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த வாதத்தோட ஆணி வேரு. திருவெளிப்பாடு 19:8 படி மணவாட்டி பிரகாசமும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரத்தை உடுத்திருக்காங்க.
பிரகாசமும் சுத்தமுமான.
ஆமா, இங்க பிரகாசமுங்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்ட மூல கிரேக்க வார்த்தை லாம்ப்ரோஸ்.
இதுக்கு பளபளப்பான, ஒளிரும் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே, லாம்ப்ரோஸ்னா ஷைனிங் அல்லது ரேடியன்ட் மாதிரி.
கரெக்ட். ஆனா அதே அதிகாரத்துல 14வது வசனத்தை பாத்தீங்கன்னா பரலோக சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் உடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு.
வெண்மையும் சுத்தமுமான.
ஆமா, இங்க வெண்மைங்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்ட கிரேக்க வார்த்தை லூகோஸ். இதுக்கு சாதாரண வெள்ளைன்னு அர்த்தம்.
ஒரு நிமிஷம். அப்போ நித்தியத்தை பற்றிய ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட கண்ணோட்டங்கள் ஒரே ஒரு வார்த்தைய வெள்ளைன்னு சொல்றதா இல்ல பிரகாசமான வெள்ளைன்னு சொல்றதா பொறுத்திருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் பாருங்க.
நிஜமாவே.
இந்த ஒரு சின்ன வார்த்தை வித்தியாசம்தான் இந்த முதல் வாதத்தோட மொத்த அடித்தளமும். லாம்ப்ரோஸுங்கிற பிரகாசமான உடை மணவாட்டிக்கும், லூகோஸுங்கிற சாதாரண வெள்ளை உடை மற்ற தியாகிகளுக்கும் கொடுக்கப்படுது.
அப்போ இது அவங்களோட ஆவிக்குரிய சரீரங்களோட மகிமையில ஒரு படிநிலை, ஒரு ஹையரார்கி இருக்கிறத காட்டுதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அவங்க அப்படிதான் வாதிடுறாங்க.
இதுக்கு என்ன அர்த்தம்? பூமியில வாழ்ந்த வாழ்க்கைய வச்சு அங்கேயும் தரம் பிரிக்கப்படுமா?
இந்த முதல் பார்வை அதான் சொல்லுது. பூமியில ஒருத்தர் காட்டின விசுவாசத்தோட அளவு, அவரோட அர்ப்பணிப்போட தீவிரம், இதையெல்லாம் பொறுத்தும் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு கிடைக்கிற ஆவிக்குரிய சரீரத்தோட மகிமையும் வேறுபடும். உச்சகட்ட அர்ப்பணிப்போட வாழ்ந்த தியாகிகள் மட்டும்தான் மணவாட்டியோட அந்த உயர்ந்த பிரகாசமான லாம்ப்ரோ சரீரத்தை பெறுவாங்க.
மத்தவங்க?
மற்ற தியாகிகள் லூக்கோ சரீரத்தோட விருந்தினர்களா கொஞ்சம் குறைவான மகிமையோட இருப்பாங்க. 1 கொரிந்தியர் 15ல அப்போஸ்தலன் பவுல் சொல்ற மாதிரி.
ஆமா, சூரியனுடைய மகிமையும் வேறே, சந்திரனுடைய மகிமையும் வேறேன்னு சொல்றது, நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் மகிமையிலே வித்தியாசப்படுகிறதேன்னு சொல்றது இந்த ஆவிக்குரிய சரீர வித்தியாசத்தை தான் குறிக்குதுன்னு இந்த பார்வை சொல்லுது.
இது இப்படி யோசிச்சு பார்க்கலாமா? ஒரு பட்டமளிப்பு விழாவுல எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரி கருப்பு கவுன் தான்.
சரி.
ஆனா முதல் ரேங்க் வாங்கின மாணவர் கழுத்துல மட்டும் ஒரு தங்க மெடல் தொங்கும்.
ஆனா நீங்க சொல்ற இந்த முதல் பார்வை அந்த கவுனே வேற வேற மாதிரி இருக்கும்னு சொல்லுது.
மிகச்சரியான உதாரணம்.
சிலருக்கு பளபளக்கும் பட்டுல செஞ்ச கவுன், மற்றவங்களுக்கு சாதாரண பருத்தி கவுன் மாதிரி சரீரத்திலே வித்தியாசம் இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த சரீரமே வேற, அதன் மகிமையே வேற. இதுதான் முதல் பார்வை.
சரி, இந்த படிநிலை அமைப்பு ஒரு விதத்துல தர்க்க ரீதியா தெரியுது. ஆனா அதே சமயம் தியாகம் செஞ்ச எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க வேண்டாமா?
இது கொஞ்சம் கடுமையான பார்வையா தெரியுதே.
ஆமா, இந்த விஷயத்துல மாற்று கருத்து ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதுதான் இந்த ஆய்வோட இரண்டாவது கண்ணோட்டம்.
அது என்ன சொல்லுது?
இந்த பார்வைப்படி முதல் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெற எல்லா தியாக சாட்சிகளுமே கிறிஸ்துவின் மணவாட்டிதான்.
எல்லாருமேவா?
ஆமா, எல்லாருமே. இதுல எந்த பாகுபாடும் கிடையாது. விருந்தினர், மணவாட்டின்னு எந்த பிரிவினையும் இல்ல. எல்லாரும் ஒண்ணுதான்.
அப்போ அந்த பெரும் திரளான கூட்டம் பத்தின முதல் வாதத்தை இவங்க எப்படி எதிர்கொள்றாங்க? அவங்க விருந்தினர்கள் இல்லையா?
இல்லவே இல்லைன்னு இந்த ரெண்டாவது பார்வை சொல்லுது.
அப்போ அவங்க யாரு?
அந்த பெரும் திரளான கூட்டமும் மணவாட்டியோட ஒரு பகுதிதான்னு இவங்க வாதிடுறாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
அந்த கூட்டம் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்னாடி புதிய எருசலேம்ங்கிற பரிசுத்த நகரத்துக்குள்ள இருக்கிறதா விவரிக்கப்படுது.
ஆமா, அது திருவெளிப்பாடு புத்தகத்துல வருது.
இப்போ விஷயத்துக்கு வர்றேன்.
திருவெளிப்பாட்டின்படி அந்த புதிய எருசலேம் நகரமே மணவாட்டி ஆட்டுக்குட்டியானவரின் மனைவின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, அப்போ நகரம் வேற மணவாட்டி வேற இல்ல?
இல்லவே இல்ல, நகரமே மணவாட்டி தான். அதோட திருவெளிப்பாடு 21:27 படி ஆட்டிக்குட்டியானவரோட ஜீவ புஸ்தகத்துல பெயர் எழுதப்பட்டவங்கள தவிர வேற யாரும் அந்த நகரத்துக்குள்ள நுழைய முடியாது.
ஆஹா, இது ஒரு பெரிய பாயிண்ட் ஆச்சே. அப்போ ஒருத்தர் அந்த நகரத்துக்குள்ள இருக்காங்கன்னா
அவங்க கண்டிப்பா மணவாட்டியோட ஒரு அங்கமா தான் இருக்க முடியும்.
அவங்க எப்படி வெளியிலிருந்து வர்ற விருந்தினரா இருக்க முடியும்? இது முதல் வாதத்துல ஒரு பெரிய முரண்பாடா தெரியுதே.
மிகச்சரியா புடிச்சிங்க. நீங்க ஒரு கட்டடத்துக்குள்ள இருந்தா நீங்க அந்த கட்டடத்தோட ஒரு பகுதி, வெளியில இருந்து பாக்குற விருந்தினர் இல்ல. இதுதான் இரண்டாவது வாதத்தோட பலமான புள்ளி.
அருமை. ஆனா அந்த ஆடைகள்ல இருந்த கிரேக்க வார்த்தை வேறுபாடுகளை பத்தி என்ன சொல்றாங்க? லாம்ப்ரோஸ், லூகோஸ்னு அந்த வித்தியாசத்தை முதல் பார்வை ரொம்ப வலுவா முன்வைக்குதே.
இந்த பார்வையின்படி வெள்ளை அங்கி, வெள்ள வஸ்திரம், மெல்லிய வஸ்திரம் மாதிரியான வெவ்வேறு வார்த்தைகள் ஒரே ஆவிக்குரிய சரீரத்தை குறிக்கிற அடையாளபூர்வமான ஒரு கவிதை நடை வர்ணனைகள் தான்.
அப்போ அது வெவ்வேறு வகையான சரீரங்களை குறிக்கலன்னு சொல்றாங்க.
ஆமா, ஒரு அழகான விஷயத்தை வர்ணிக்க நம்ம பல வார்த்தைகளை பயன்படுத்துவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். இது ஒரு இறையியல் ரீதியான வகைப்பாடு இல்ல, ஒரு இலக்கிய வர்ணனைன்னு இவங்க சொல்றாங்க.
அப்போ விசுவாசத்துக்கான வெகுமதியில எந்த வித்தியாசமும் இருக்காதா? எல்லாரும் சமமா?
அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. வெகுமதிகள்ல வித்தியாசம் இருக்கலாங்கிறத இந்த பார்வையும் ஏத்துக்குது.
ஓ,
ஆனா அந்த வித்தியாசம் சரீரத்துல இல்ல, அவங்களுக்கு கொடுக்கப்படுற அதிகாரத்துல அல்லது பொறுப்புல இருக்குன்னு சொல்லுது.
உதாரணமா?
உதாரணமா லூக்கா 19ல இயேசு சொன்ன உவமையில ஒரு ஊழியனுக்கு 10 பட்டணங்களை ஆள்ற அதிகாரம் கிடைக்குது, இன்னொருத்தனுக்கு 5 பட்டணங்கள் ஆள்ற அதிகாரம் கிடைக்குது. இது மாதிரி வெகுமதிகள்ல வித்தியாசம் உண்டு.
ஓகே, இது கேட்கறதுக்கு ஒரு கம்பெனில வேலை செய்யற மாதிரி இருக்கு. நல்லா பர்ஃபார்ம் பண்ணா பெரிய போனஸ், சுமாரா செஞ்சா சின்ன போனஸ்.
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வெகுமதிகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான்.
அதாவது அந்த 1000 வருட ஆளுகைக்கு மட்டுமா?
ஆமா, அந்த காலம் முடிஞ்சதும் எல்லாரும் சமம். இந்த ஆய்வு ஒரு நல்ல உதாரணம் கொடுக்குது.
சொல்லுங்க.
ஒரு பிரபு தன்னோட பதவியை இழந்தா அவரோட அதிகாரம் மகிமை குறையுமே தவிர அவரோட உடல் மாறாது. அதுபோல ஆவிக்குரிய சரீரம் எல்லா தியாகிகளுக்கும் ஒண்ணுதான். ஆனா தற்காலிகமா கொடுக்கப்படுற அதிகாரம் அல்லது வெகுமதிகள்ல வித்தியாசம் இருக்கலாம். இதுதான் ரெண்டாவது பார்வை.
சரி, மொத்தத்துல பார்த்தா ஒரு பக்கம் நம்மளோட பூலோக செயல்களுக்கு ஏற்ப உயிர்த்தெழுதலுக்கு பிறகும் நம்மளோட ஆவிக்குரிய சரீரத்திலேயே ஒரு நிரந்தர படிநிலை இருக்குன்னு ஒரு பார்வை சொல்லுது.
இன்னொரு பக்கம் தியாக சாட்சிகள் எல்லாரும் சமமான ஆவிக்குரிய சரீரத்தை பெறுவாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசம் தற்காலிகமான வெகுமதிகள்ல மட்டும்தான், கடைசியில எல்லாரும் சமம்னு இன்னொரு பார்வை சொல்லுது.
ஆமா, இந்த ரெண்டு பெரிய இறையியல் விவாதங்களும் மூல மொழியில இருக்கிற பிரகாசமான, வெண்மையானங்கிற ரெண்டு வார்த்தைகளோட மிக நுட்பமான விளக்கங்களை சார்ந்து இருக்கிறது தான் இங்க இருக்கிற ஆச்சரியமான விஷயம்.
ஒரு சின்ன வார்த்தை நித்தியத்தை பத்தின நம்ம மொத்த பார்வையையும் எப்படி மாத்துதுன்னு பாருங்க.
கரெக்ட். இந்த ஆய்வு கட்டுரையை எழுதின ஆசிரியர் கடைசியில இரண்டாவது கண்ணோட்டத்தை, அதாவது எல்லா தியாக சாட்சிகளுமே மணவாட்டிங்கிற கருத்தை ஆதரிக்கிறதா குறிப்பிடுறார்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றார்?
ஏன்னா பரிசுத்த நகரத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் மணவாட்டியோட ஒரு பகுதிதாங்கிற வாதம் ரொம்ப வலுவா இருக்கிறதா அவர் நினைக்கிறார்.
இன்னைக்கு நாம ஒரு ஆழமான கேள்விக்குள்ள பயணம் செஞ்சோம். ஒரு தியாக சாட்சி கிறிஸ்துவின் மணவாட்டியாக இல்லாம இருக்க முடியுமாங்கிற கேள்வி அது.
ஆமா.
ஒரு பார்வை விசுவாசத்தோட தீவிரத்தை பொறுத்து மகிமையில படிநிலைகள் உண்டு, மிக உயர்ந்த அர்ப்பணிப்பு கொண்டவங்க மட்டும்தான் பிரகாசமான சரீரம் கொண்ட மணவாட்டியாக முடியும், மத்தவங்க விருந்தினர்கள் தான் சொல்லுது. இன்னொரு பார்வை முதல் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெற எல்லா தியாகிகளும் மணவாட்டி தான், அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி ஆவிக்குரிய சரீரத்தை பெறுவாங்க, வெகுமதிகள்ல மட்டும்தான் தற்காலிக வேறுபாடுகள் இருக்குன்னு வாதிடுது.
ஆமா, இந்த ரெண்டு வாதங்களுமே வெகுமதிகள், மகிமையில இருக்கிற வேறுபாடுகளை பத்தி பேசுது. ஆனா அந்த வேறுபாடுகளோட தன்மை நிரந்தரமா தற்காலிகமாங்கிறதுல தான் முரண்படுது.
சரி.
இது உங்களுக்கு ஒரு முக்கியமான சிந்தனைய தூண்டலாம். ஒருவரோட விசுவாசத்தோட அளவை எது தீர்மானிக்குது?
நல்ல கேள்வி.
ஒரு தியாகம் இன்னொரு தியாகத்தை விட சிறந்ததுன்னு நாம சொல்ல முடியுமா? அல்லது தியாகங்கிற அந்த செயலே இறுதி அளவுகோலா?
ஆமாம், இது இன்னும் ஆழமான கேள்வி.
இந்த விவாதம் இன்னொரு கேள்வியையும் எழுப்புது. ஒரு தியாகத்துக்கு பின்னால இருக்கிற நோக்கம் முக்கியமா? உதாரணத்துக்கு, ஒரு பொது சதுக்கத்துல தைரியமா நின்னு கொள்கைக்காக குரல் கொடுத்து உயிர் விடுற ஒருத்தரோட தியாகம் பெருசா?
இல்ல.
இல்ல யாருமே அறியாத ஒரு மூலையில, ஒரு சிறைச்சாலையில தன்னோட நம்பிக்கைக்காக மெதுவா உருகி உயிர் விடுற ஒருத்தரோட தியாகம் பெருசா?
இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இந்த வேத பகுதிகள் நேரடியா பதில் சொல்லல.
சொல்லல. இத பத்தி நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.